கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்ற தேவ அன்பை குறித்து யோவான் 3:16 எழுதப்பட்ட வசனத்தை ஹென்றி மூர் என்ற ஊழியர் தொடர்ந்து பிரசங்கித்துக் கொண்டே வந்தார். 7 நாட்கள் இரவு பிரசங்கத்திற்கும் பிரசங்க வாக்கியம் அதுதான். ஒவ்வொரு இரவும் புது புது வெளிப்பாடு வர தெய்வீக அன்பின் பொழிவை அவர் அன்பாய் அனுப்பின குமாரனாகிய ஈவை கல்வாரி நேசத்தை விளக்கி விளக்கி பேசியும் அவர் திருப்தி அடையவில்லை. கடைசியில் சொன்னார், இத்தனை நாளும் தேவ அன்பை என் குறைந்த அறிவினாலும் தெற்று வாயினாலும் விளக்க முயன்றேன். என்னிடம் யாக்கோபின் ஏணி இருக்குமானால் அதன் மீது ஏறி ஏறி பரலோக வாசலுக்கு சென்று தேவ பிரசன்னத்தில் இருக்கும் காபிரியேல் தூதனை அழைத்து தேவ அன்பை ஜனங்களுக்கு விவரித்து காட்டு என்று கேட்பேன். ஆனாலும் விவரிக்க முடியாது. அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்றுதான் தூதன் சொல்லுவான். தேவன் அவ்வளவாக நம்மில் அன்பு கூறுகிறார் என்று சொன்னார். வேதத்தின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை இழையோடும் தேவ செய்தி அன்புதான். தேவனிடம் அன்பு கூறு, உன் அயலானிடம் அன்பு கூறு என்ற 2 கட்டளைகளையும் தான் இயேசு புதிய ஏற்பாட்டில் வலியுறுத்துகிறார். பிரியமான தேவச்சனமே, சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் யாரையாவது நேசித்தால் உங்கள் அன்புக்குரியவர்களோடு நேரம் செலவழிக்க விரும்புவீர்கள் அல்லவா? உங்களை தேடி பூமிக்கு வந்த உங்கள் அருமை நேசரோடு நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுகிறீர்களா? ஜெபிக்கிறீர்களா? அவர் அன்புள்ளவர் மட்டுமல்ல, அன்புக்காகவும் ஏங்குகிறவரும் கூட என்ற அந்த காரியத்தை நாம் அநேக நேரத்தில் நினைப்பதே இல்லை. அவர் அன்புள்ளவர், நான் எவ்வளவு தவறு செய்தாலும் மன்னிப்பார், நான் எத்தனை முறை விழுந்தாலும் அவர் என்னை மன்னிப்பார், ஏற்றுக்கொள்வார், எடுத்து பயன்படுத்துவார் என்று அநேக காரியத்தை யோசிக்கிறோமே. அவருடைய அன்பை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறோமே. நம்முடைய அன்புக்காய் ஏங்கும் அவருடைய அன்பை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறோமே. இது சரிதானா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரை நம்முடைய அன்புக்காக ஏங்க வைக்க வைத்தது போதும். இந்த நாளிலாவது ஆண்டவரே, இனி நான் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் என் முழு அன்பும் உமக்குத்தான் என்று உங்களை அர்ப்பணியுங்கள். 1 யோவான் 3:16. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாயிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.